வணக்கம் அன்பு வாடிக்கையாளர்களே, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சேலத்தின் செல்லம் Sri Kumarappa Silks பட்டு பிரிவில் வர்ணம் சில்க்னு சொல்லி புதுசாக நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். இந்த புடவையில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட்டில் உள்ள நீம் ஜரி work, full and full jacquard. ஃப்ரண்ட்டில் வந்து முந்தாணி போட்டு கட்டுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சைஸில் போட்டிருக்கோம். இதோட ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். இது லைட் வெயிட்டு தான். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் வரும். நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ஒர்க் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட்டாக ஒர்க் பண்ணக்குள்ள என்ன ஆகும்னா நம்ம சேரீனுடையது ரொம்ப நல்லா அழகாக எடுத்து தரும். இப்போ சேரீ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். சேரீ வேறிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலே வந்து இந்த உள்ள அந்த ஒர்க்கு தான். அங்கங்கே இப்போ டாட் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி இருக்கும். நான் எம்ப்ராய்டரி கிடையாது. அது வந்து வர்ணம் பெயிண்டிங் டிசைன் மாதிரி வரும். இது உங்களுக்கு மிகவும் அருமையான ஆவணி மாதத்திற்காக புதிய கலெக்ஷன்.